ராமாயணம் சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுப்பவர்தான் ரன்பீர். சீரியலில் ராமனாக அசத்தியவர் யார் இவர்? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகர் ரன்பீர் கபூர் கான் கதாபாத்திரத்துக்கும் நியாயம் சேர்ப்பவராக தொலைக்காட்சி தொடரில் ராமனாக நடித்தவர் தான் இவர். தொலைக்காட்சியில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ராமாயணம் சீரியலில் நாயகன் ராமனாக நடித்தவர்தான் குர்மீட் சௌத்ரி. இதை ராமனந்த் சாகர் இயக்கியிருந்தார். முன்னூறு எபிசோடுகளை வெளியான இந்த தொடரில் பல மொழி மொழிகளில் டப் செய்யப்பட்டு ஒளிபரப்பும் செய்யப்படுகிறதாம். தற்போது ராமாயணம் படத்தில் ராமனாக ரன்பீர் நடிக்கிறார். இந்த படத்தை நிதிஷ் திவாரி இயக்குகிறார். இதில் சீதையாக சாய் பல்லவியும் ராவணாக எஸ் எஸ் நடிக்கவிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் ஆஸ்கர் விருது இரண்டு இசைப்பா இசையமைப்பாளர்களை இணைய உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டு வருகிறதாம். இந்த நிலையில்தான் குர்மீட் சௌத்ரி ராமாயண படம் குறித்து கூறியதாவது: ரன்பீர் மிகச்சிறந்த நடிகர் ஆவார். தான் நடிக்கும் அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் உயிர் கொடுப்பவர் ஆவார். கடவுள் ராமன் கதாபாத்திரத்தில் சாரசம் எனக்குள் இருந்ததால் மக்களின் அன்பு எனக்கு கிடைத்துள்ளதாம். ரன்பீர் கபூருக்கு இந்த கதாபாத்திரத்துக்கும் நியாயம் சேர்ப்பாக நம்பிக்கை இருக்கிறது. நான் இருபத்தி மூன்று வயதில் ராமாயண தொடரில் நடித்தேன். நான் இதற்கு முன்பு மக்களுக்கு பழக்கப்படாத முகமாக இருந்தேன். அதுவரை மீடியாவில் நடிக்காமலும் இருந்தேன். ராமன் சாகர் இதைத்தான் விரும்பினார். புனிதமான கதாபாத்திரத்தில் நடிக்கும் பொழுது நடிகருக்கு எந்தவிதமான பின்னணியும் மக்களிடத்தில் எந்தவிதமான பெயரும் இருந்தால் மக்களால் அதை எளிதாக புனிதமாகவும் கதாபாத்திரம் ஒன்றிணைந்திடுவார் என்றும் கூறப்படுகிறது. ஹாலிவுட்டில் பிரபல நடிகரான ரன்பீர் கபூர் அனிமல் படத்திலும் சிறப்பாக நடித்து கவனம் பெற்றாராம். உலகளவில் ரூபாய் தொண்ணூறு கோடிக்கு அதிகமாக வசூலையும் செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலின் டவுன் அட்வார் படத்தில் ஒப்பந்தமாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அது மட்டுமின்றி குர்மீட் சௌத்ரி ஏக் காளி காளி அகன்யா சீசன் இரண்டு தொடருக்காக பத்து கிலோ எடையை குறைத்துள்ள குறைத்துள்ளார். அதற்கான கடுமையான பயிற்சியிலும் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.